என்ன ஒரு அதிசயம்! இந்த மாதிரி ஒரு சிவாலயமா? நீங்க இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்களா? இல்லை பார்த்துருக்கீங்களா? ஆலமரமே சிவபெருமான். கார்த்திகை சோம வாரத்தில் மட்டுமே திறக்கும் நடை. அதிசய கோவில் எங்கு உள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? கார்த்திகை சோம வாரத்தில் மட்டுமே நடை திறக்கப்படும் ஆலயம் இந்த ஆலயம். ஆலமரத்தையே சிவபெருமானாக வழிபட்டும் பிரசாதமாக ஆலமர இலையையும் திருநீரும் மட்டுமே வழங்கப்படும் சிறப்பு வாய்ந்த பொது ஆவுடையார் கோவில் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இதுபோன்று இலையும் பிரசாதமுமாக வழங்கும் ஒரே கோவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மட்டுமே. அதை தவிர இந்த சிவாலயத்தில் இந்த மாதிரி விபூதியும் ஆலமர இலையும் பிரசாதமாக கொடுப்பது சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பரகலக்கோட்டை. இந்த பரகலக்கோட்டையில் பிரசித்தி பெற்ற ஆவுடையார் பொது ஆவுடையார் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு ஏன் பொது ஆவுடையார் கோவில் என்று பெயர் வந்தது உங்களுக்கு தெரியுமா? இரண்டு முனிவர்களின் விவாதத்தின் போது அதற்கான பதிலை கொடுக்க காட்சியளித்த சிவபெருமான் அங்கு இருக்கும் வெள்ளால மரத்தின் கீழ் எழுந்தருளியிருக்கிறார். அதாவது தவத்தில் சிறந்து விளங்கிய வான்கோபர் மற்றும் மகாகோபர் என்ற இரு முனிவர்களும் இறைவனை சென்றடைய சிறந்த வழி இல்லறமா இல்லது துறவறமா என்று வாதித்து கொண்டிருந்தனர். அப்போது இறைவன் இத்திருத்தலத்தில் உள்ள வெள்ளால மரத்தின் கீழ் எழுந்தருளினார். பின்னர் அந்த முனிவர்களிடம் இல்லறமோ அல்லது துறவறமோ எதுவாயினும் அதற்குரிய நெறிமுறைகளை பின்பற்றினால் ஒன்றை விட மற்றொன்று உயர்ந்ததும் இல்லை தாழ்ந்ததும் இல்லை என பொதுவாக தீர்ப்பு கூறினார். அதன் காரணமாகவே இத்தல இறைவன் பொது ஆவுடையார் என்றும் மத்தியஸ்தம் செய்தவர் என்பதால் மத்தியபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் வரும் சோமவாரத்தில் மட்டுமே இக்கோவில் நடை திறக்கப்படுகிறதாம். அதற்கு காரணம் இறைவன் நள்ளிரவு பூஜை முடிந்த பிறகு தனது பரிவாரங்களுடன் இத்தலத்து வெள்ளால மரத்தின் கீழ் எழுந்தருளி அந்த மரத்திலேயே ஐக்கியமாகிறார் என்ற தல வரலாறு கூறுவதால் அன்று இரவு பனிரெண்டு மணியளவில் நடை திறக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்படுகின்றன. மற்ற நாட்களில் நடை திறக்கப்படுவது இல்லை. எனவே இத்திருத்தலத்தை குருத்தலமாகவும் கருதலாம் எனவும் குறிப்பிடுகின்றனர். இங்குள்ள தல மரத்தை சுற்றி சுவர் எழுப்பப்பட்டுள்ளது. சுவருக்கு உட்பட்ட பகுதியே கருவறையாகவும் ஆலமரமே சிவபெருமானாகவும் விளங்குகிறது. பக்தர்கள் ஆலமரத்தையே சிவபெருமானாக வழிபட்டு வருகின்றனர். மரமே மூர்த்தியாக விளங்குவது இக்கோவிலின் சிறப்பாகும். மேற்கு நோக்கி வீரசக்தி விநாயகர் சந்நிதியும் அருகில் திருக்குளமும் உள்ளன. அம்பாளுக்கென்று தனி சந்நிதி கிடையாது. விநாயகர் சந்நிதிக்கு எதிரில் உள்ள புளிய மரத்தின் அடியில் அலங்கார உடையில் வான்கோபரும் துறவற உடையில் மகா கோபுரம் வடக்கு நோக்கி தவக்கோலத்தில் வீற்றிருக்கும் சந்நிதிகள் உள்ளன. இந்த ஆலமரத்தின் இலைகள் மருத்துவ குணம் கொண்டவை. எனவே பக்தர்களுக்கு இலையும் திருநீரும் பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. இக்கோவிலில் கடைசி சோமவாரத்தின் போது பட்டுக்கோட்டை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இறைவனை வழிபட்டு செல்கின்றனர். அன்றைய தினம் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கம், வெள்ளி, பித்தளை ஆகியவற்றால் ஆன பொருட்கள் மற்றும் பணம், நெல், துவரை, உளுந்து, பயிறு, எள் முதலிய நவதானியங்களையும் தேங்காய், மாங்காய், புளி, மிளகாய், காய்கறிகள் போன்ற பல்வேறு பொருட்களையும் ஆடு, கோழி போன்ற கால்நடைகளையும் காணிக்கையாக செலுத்தி வழிபட்டு செல்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வணக்கம்.